இரத்தினபுரி பெல்மடுல்ல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ரில்லேன தோட்டத்திலுள்ள பெரிய லயம் எனப்படும் தோட்ட குடியிருப்பே இது. இங்கு சுமார் முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று எழுபது பேர் வசித்து வருகின்றனர். குறித்த பகுதி மழைக்காலங்களில் தொடர்ச்சியாக மண் சரிவு ஏற்படும் அபாயமுள்ள பகுதியாகவே காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த வீட்டில் இருக்கிறாங்க, வீடெல்லாம் இடிஞ்சு சின்ன சின்ன பிள்ளைங்களாம் இருக்குதுங்க. மழை வந்தால் குசினியும் உடையுது.
வீடெல்லாம் வெடிச்சிருக்கு சாமி. நாங்கள் என்ன சாமி செய்ய? இந்த மழை பெய்ய பெய்ய வெடிச்சு வருது.
நாங்கள் ரெண்டு இந்த தோட்டத்தில் தான் இருக்கோம் சின்ன காலத்துலேருந்து. ஆனால் வீடு கட்டித்தாரேன் கட்டித்தாரேன் எங்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க.
குறித்த பகுதியில் இந்திய வீடமைப்பு திட்டத்தின் மூலம் இதுவரையில் பதினைந்து குடும்பங்களுக்கு மாத்திரமே வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்தி தமக்கு நிரந்தர தீர்வொன்றை வழங்குமாறு இரத்தினபுரி பெல்மடுல்ல ரில்லேன பெரிய லயம் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.